வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் agriculture tractor channel தாங்க பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக Swaraj seven three five F E tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனலை நீங்கள் புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய ஒவ்வொரு விவசாயிகள் நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாயிகளுக்கு நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. பார்க்கக்கூடிய டிராக்டர் பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் தயாரிப்பான seven three five F E tractor தாங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மாடலுங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ஹெச்பி டிராக்டர் தாங்க இது. ஆர்டினரி ஸ்டேரிங் தாங்க, பவர் ஸ்டேரிங் இல்லைங்க. வண்டி பார்த்தீங்கன்னா புக்கு பேப்பர் கரண்ட்டில் தாங்க இருக்குதுங்க. புக்கு எல்லாமே கரண்ட்டில் தான் வச்சுருக்கிறாங்க. வண்டி கூட என்னென்ன ஃபிட்டிங்ஸ் தராங்கன்னா டாப்பு, பம்பர், பெட்டுக் மூணுமே கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் தாங்க இருக்குதுங்க. பேக் டயரும் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் தாங்க இருக்குதுங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா முத்தூர் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க விவசாயி. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் டைரெக்டாகவே அவரை காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கொள்ள நண்பர்களே. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இது போன்று உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனை பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குது, என்னை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ண நண்பர்களே. நன்றி, வணக்கம்.